மாடு கௌரவாங்கண்ணே. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை குன்னங்கோட்டை நாடு பட்டராண்கண்மாய் விநாயகம் பிரதர் சார்பாக அவர்களது ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக முக்கம்பட்டி மாவீரன் சீமான் துணையோடு தெற்கு தெரு அன்பரசன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி தமிழரசன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு எம் PK நண்பர்கள் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வர அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிலையாஊரணி வாசு உடையார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விஜயபாரதி பிரவீனா குடும்பத்தார்கள் சார்பாக ஃபேன் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடுப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிலையா ஊரணியிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
சிலையாஊரணி களத்திலே ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக L V construction and promoters engineer Vinod சார்பாகவும் இன்ஜினியர் லாரன்ஸ் சார்பாகவும் வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்ட நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனுடைய வீர விளையாட்டான
தமிழ் ஏண்டா விளம்புற? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக T N sixty three menswear சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாஊரணி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த சைவ முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசிறு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணுக்குது.
சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலி சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக L V construction promoters engineer Vinod சார்பாகவும் இன்ஜினியர் லாலன் சார்பாகவும் ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மாந்தாளி தமிழரசன் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிலையாஊரணி வாசு உடையார் சார்பாக இருநூத்தி ஒன்று, T N sixty three menswear சார்பாக இருநூத்தி ஒன்று, பாலக் விஜயபாரதி பிரவீனா குடும்பத்தார்கள் சார்பாக ஃபேன் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல. முட்டும் காளையனை எட்ட நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம். நம் தமிழரின் வீரத்தில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
என்ன மூணு மாடு இருக்கு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி குன்னக்கோட்டை நாட்டு தலைவர் உ தேரடியான் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ ஹலோ அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வருகின்ற பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் சி கே மங்கலத்தில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் ராகினிப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் முஸ்தகுறிச்சியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி அருகாமையில் இருக்கின்ற ஆக்கவயலில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பூசேரியில் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். அதே தேதியில் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூரில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும்.
வருகின்ற இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். வருகின்ற பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் யா புதுப்பட்டியில் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகளும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற காத்துக் கொண்டிருக்கின்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ராமநாத ராமநாத டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, லிவி கேக்ஸ் லிவிராஜ் சார்பாகவும்.
எஸ் எம் பேர் பிளக்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் பெரும் மகிழ்ச்சி இருக்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
எந்திரிச்சிருந்து தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குன்னங்கோட்டை நாடு பட்டரங்கன்மா விநாயகர் பிரதர்ஸ் அவர்களது ஜெயிலர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முக்கம்பட்டி சீமான் மாவீரன் தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு அஞ்சலை நாடு ஐயனாண்டி துணையோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமான் நினைவாக மாவீரன் அன்பரசன் நினைவாக தெற்கு தெரு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
மேலும் சிறப்பு பரிசாக பள்ளித்தம்பம் எடிசன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு எம்பி கே நண்பர்கள் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் உத்தம்பட்டி தேவர் மன்றம் பட்டவன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தானி தமிழரசன் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிலையாஊரணி வாசு உடையார் சார்பாக இருநூத்தி ஒன்று, T N sixty three menswear சார்பாக இருநூத்தி ஒன்று, பள்ளித்தம்பம் எடிசன் சார்பாக இருநூத்தி ஒன்று, லிவி கேக்ஸ் உரிமையாளர் லிவிராஜா சார்பாகவும் S M S M pavers உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று.
ராமநாதன் டிராவல்ஸ் உரிமையாளர் வினோத் சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக L V construction promoters engineer Vinod, engineer Lawrence சார்பாக வெள்ளி நாணயம், விஜயபாரதி பிரவீனா குடும்பத்தார்கள் சார்பாக ஃபேன் வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணுக்குது.
சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, வெல்வது ஒற்றை சிங்கமா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது தங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
குன்னங்கோட்டை நாடு பட்ட பட்டரங்கன்மாய் விநாயகர் பிரதர்ஸ் அவர்களது ஜெயிலர் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மஞ்சளை நாடு ஐயன் ஆண்டி துணையோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமான் நினைவாக, மாவீரன் அன்பரசன் நினைவாக தெற்கு தெரு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே அவரை ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்கண்ணே, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க. சப்ஸ்டியூட் சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க அவரை.
அண்ணா இந்த காயப்பட்டவன ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்க. அண்ணா கமிட்டி சப்ஸ்டியூட் ஒரு ஆள் போயா கூட்டு போயா, ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு ஒன்னு நம்பர் கூட்டு போயா. சீனியர்கள் கைதட்டுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி காயம்பட்ட வீரரை வெளியே கொண்டு போங்க தம்பி, தயவு செய்து அப்படி விளையாடக்கூடாது. அந்த வீரரை வெளியே போக சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண சொல்லுங்க தயவு செய்து. ரத்தத்தோட விளையாடக்கூடாது, ஃபர்ஸ்ட் எய்டு போட சொல்லுங்க.
கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க மாத்திர போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான. அண்ணே அண்ணே அண்ணே.
ஏய் ஏய் டேய் எந்திரிச்சுடா எந்திரா மல. மாட்ட விட்டுரு மாட்ட விட்டுரு மாட்ட விட்டுரு மாட்ட விட்டுரு.